எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்ற வரிகள் தமிழகத்தின் மிகச்சிறந்த ஞானியாக போற்றப்படும் ஸ்ரீ தாயுமான அடிகள் பாடிய வரிகளாகும். கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2026 செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் தபோவனம், லட்சுமிபுரம், வெளிப்பட்டினம், ராமநாதபுரத்தில் ஸ்ரீ தாயுமான சுவாமிகளின் குரு பூஜை மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
சீராரும் பூமேல் திருஅருளாம் பூமி முதல் ஆராய் ஆண்ட பதியே பராபரமே.
திருவிடகம் விவேகானந்த கல்லூரி குலபதி சுவாமி ஸ்ரீமத் அத்தியாத்மனந்தா அவர்களின் அடைப்பில்
கண்ணார கண்டோர் கருப்பொருள் தானாமல்லால் விண்ணோடிருந்த இன்ப வெள்ளமே பராபரமே.
அடியேனும் ஆனந்தமாக குரு பூஜையில் வாருங்கள்.
சிந்தித்த எல்லாம் என் சிந்தையறிந்தே உதவ வந்த கருணை மழையே பராபரமே.
சுவாமிகளின் குரு பூஜையில் கலந்து ஆனந்தம் பெறுவோம். ஸ்ரீ தாயுமான சுவாமிகள் இறையருள் பரிபூரணமாக பெற்ற மகான்.
ஆராவமுதே அரசே ஆனந்த வெள்ளப்பேராரே மோகன பெருக்கே பராபரமே.
ஞான அஷ்டமா சித்திகள் கைவரப்பெற்ற மகா சித்தராவார்.
அப்படியே அப்படிங்க வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே அப்படியே வா. அந்த லாஸ்ட் எண்டில் ஒருத்தர் இருக்கார், இந்த லைனில் லாஸ்ட் அவர் வச்சுட்டு அப்படியே வந்து. அப்படியே அப்படியே.
எத்திக்கும் தானாகி என் இதயத்தே ஊறி தித்திக்கும் ஆனந்த தேனே பராபரமே. திக்கோடு கீழ்மேலும் திருஅருளாம் பொற்பறிந்தோர் கைக்குள் வளரும் நெல்லி கனியே பராபரமே. முத்தே பவளமே மொய்த்த பசும் பொன் சுடரே சித்தே என் உள்ள தெளிவே பராபரமே. கண்ணே கருத்தே என் கற்பகமே கண்ணிறைந்த பின்னே ஆனந்த வியப்பே பராபரமே. வாக்காய் மனதாய் மனவாக்கிறந்தவர் பால் தாக்காதே தாக்கும் தனியே பராபரமே. பார்த்த இடமெல்லாம் பரவெளியாய்த் தோன்ற ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே பராபரமே.
வானந்தம் மண்ணின் அந்தம் வைத்து வைத்து பார்க்க எனக்கு ஆனந்தம் தந்த அரசே பராபரமே. அன்பை பெருக்கியனதாருயிரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. வானம் எல்லாம் கொண்ட மௌனமணி பெட்டகத்துக்கான பணியான அணியே பராபரமே. ஓடும் இரு நிதியும் ஒன்றாக கண்டவர்கள் நாடும் பொருளான நட்பே பராபரமே. சித்த நினைவும் செய்யும் செயலும் நீ என வாழ் உத்தமர்க்கு ஆன உறவே பராபரமே. போதாந்த புண்ணியர்கள் போற்றி ஜெய போற்றி எனும் வேதாந்த வீட்டில் விளக்கே பராபரமே. முத்தாந்த வீதி முளரி தொழும் அன்பருக்கே சித்தாந்த வீதி வரும் தேவே பராபரமே. ஈனம் தரும் உடலம் என்னது யான் என்பதர ஆனந்தம் வேண்டி அலந்தேன் பராபரமே. என்புருகி நெஞ்சம் இளகிக் கரைந்து கரைந்தன்புருவாய் நிற்க அலந்தேன் பராபரமே. சுத்த அறிவாய் சுகம் பொருந்தி நல்லால் என் சித்தம் தெளியாதென் செய்வேன் பராபரமே. மாறா அனுபூதி வாய்க்கின் நல்லால் என் மயக்கம் தேராதென் செய்வேன் சிவமே பராபரமே. தாகமறிந்தின்ப நிஷ்டை தாராயேலா கெடுவேன் தேகம் விழுந்திடும் என் செய்வேன் பராபரமே. அப்பா என் எய்ப்பில் வைப்பே ஆற்றுகிலேன் போற்றி என்று செப்புவதல்லால் வேறென் செய்வேன் பராபரமே. உற்றறியும் என்னறிவும் உட்கருவி போல் சவி மாண்டற்றும் இன்பம் தந்திலையே ஐயா பராபரமே. சொல்லால் அடங்கா சுகக்கடலில் வாய்மடுக்கின் அல்லால் என் தாகம் அருமோ பராபரமே. பாராயோ என்னை மூகம் பார்த்தொரு
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் கழிப்பருளும் களிம்பே.
ஓகோ உனை பிரிந்தார் உள்ளம் கனலில் வைத்த பாகோ மெழுகோ பகராய் பராபரமே. லமுதே தேனே என் கண்ணே கவலை படமுடியாதென்னை மூகம் பார் நீ பராபரமே. உள்ளம் அறிவாய் உழப்பறிவாய் நான் ஏழை தள்ளி வீடின் மெத்த தவிப்பேன் பராபரமே. கன்றினுக்குச் சேதா கனிந்திரங்கல் போல எனக்கென்றிறங்குவாய் கருணை எந்தாய் பராபரமே. எண்ணாத எண்ணம் ஏலாம் எண்ணி எண்ணி ஏழை நெஞ்சம் புண்ணாகச் செய்ததினி போதும் பராபரமே. ஆழித்துரும்பெனவே அங்கும் இங்கும் உன்னடிமை பாழில் திரிவதென்ன பாவம் பராபரமே. கற்ற அறிவால் உனை நான் கண்டவன் போல் கூத்தாடில் குற்றம் என்று என் நெஞ்சே கொதிக்கும் பராபரமே.
சுந்தரமாவது நீரு,
துதிக்கப்படுவது நீரு,
துதிக்கப்படுவது நீர்.
சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயா திருநீரே.
பாசம் போய் நின்றவர் போல் பாராட்டியானாலும் மோசம் போனேன் நான் முறையோ பராபரமே. நன்றறியேன் தீதறியேன் நான் என்று நின்றவன்னார் என்றறியேன் நான் ஏழை என்னே பராபரமே. இன்று புதிது அன்றே எளியேன் படும் துயரம் ஒன்றும் அறியாயோ உரையாய்ப் பராபரமே. எத்தனை தான் ஜென்மம் எடுத்தெத்தனை நான் பட்ட துயர் அத்தனையும் நீ அறிந்ததன்றோ பராபரமே. இந்த நாள் சற்றும் இறங்கிலேயில் காலன் வரும் அந்த நாள் காக்க வல்லார் ஆர்கான் பராபரமே. உற்றுற்று நாடி உளம் மருண்ட பாவியை நீ சற்றிறங்கி ஆளத்தகாதோ பராபரமே. எள்ளளவும் நின்னை விட இல்லாயனை மயக்கில் தள்ளுதலால் என்ன பலன் சாற்றாய் பராபரமே. பாடி படித்து உலகில் பாராட்டி நிற்பதற்கோ தேடியேனை அடிமை சேர்த்தாய் பராபரமே. காசை உண்டோ நீ அறியாததென்றே பராபரமே. துச்சன் என வேண்டாம் இத்தொல்லுலகில் அல்லல் கண்டால் அச்சம் மிக உடையேன் ஐயா பராபரமே. கண்ணாவாரேனும் உனை கைகுவியாராயின் அந்த மண்ணாவார் நட்பை மதியேன் பராபரமே. கொல்லாவிரதம் குவலயம் எல்லாம் உங்க எல்லாருக்கும் சொல்லுவதின் இச்சை பராபரமே.
எத்தால் பிழைப்பேனோ எந்த ஏனின்னருட்கே பித்தான் என் மெத்தவும் நான் பேதை பராபரமே. வாயினால் பேசா மௌனத்தை வைத்திருந்தும் தாயிலார் போல் நான் தளர்ந்தேன் பராபரமே. அன்னையிலாச்சே போல் அலக்கண் உற்றேன் கண்ணார என் நகத்தில் தாய் போல் இருக்கும் பராபரமே. உற்று நினைக்கில் துயரம் உள் உள்ளே செந்தீயாய் பற்ற நொந்தேன் என்னை மூகம் பார்னே பராபரமே. பொய்யன் இவன் என்று மெல்ல போதிப்பார் சொல் கேட்டு கைவிடவும் வேண்டாம் என் கண்ணே பராபரமே. எண்ணம் அறிந்தே இளைப்பறிந்தே ஏழை உய்யும் வண்ணம் திருக்கருணை வையாய் பராபரமே. நாட்டாதே என்னை ஒன்றில் நாட்டி ஹிதம் மகிதம் காட்டாதே எல்லாம் நீ கண்டாய் பராபரமே. உன்னை நினைந்துன்னிறைவின் உள்ளே உலாவும் என்னை அன்னை வயிற்றெண்ணம் அடைக்காதே பராபரமே. பரம் உனக்கு என்று எண்ணும் பழக்கமே மாறா வரம் எனக்கு தந்தருள் என் வாழ்வே பராபரமே. வந்தித்து நின்னை மறவாக்கடனாக சிந்திக்க நின்னதருள் செய்யாய் பராபரமே. எவ்வுயிரும் என்னுயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருள் கருணை செய்யாய் பராபரமே. வெட்ட வெளி பேதையன் யான் வேறு கபடொன்றறியேன் சிஷ்டருடன் சேரநந்தம் தெண்டன் பராபரமே. இரவு பகலற்ற இடத்து ஏகாந்த யோகம் வரவும் திருக்கருணை வையாய் பராபரமே. மால் காட்டிச் சிந்தை மயங்காமல் நின்று சூக கால் காட்டி வாங்காதே கண்டாய் பராபரமே. எப்பொருளும் நீ எனவே எண்ணி நான் தோன்றாத வைப்பை அழியா நிலையா வையாய் பராபரமே.
நம ஓம் சிவாய நமக.
சிவாய நம ஓம் நம.
அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம்.
அன்னம் பாலிக்கும் ஆயிரம் ஈஸ்வர அன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே நம பார்வதி பதையே.
பராபரமே. மைவண்ணம் தீர்ந்த மௌனி சொன்னதெவ்வண்ணம் அவ்வண்ணம் நிஷ்டை அருளாய்ப் பராபரமே. வித்து அன்றி யாதும் விளைவதுண்டோ நின்னருளாம் சித்து அன்றி யாங்கள் உண்டோ செப்பாய்ப் பராபரமே. ஆங்காரம் மற்று உன்னறிவான அன்பருக்கே தூங்காத தூக்கம் அது தூக்கும் பராபரமே. சிந்தை அவிழ்ந்தவிழ்ந்து சின்மயமாம் நின்னடிக்கே வந்தவர்க்கே இன்ப நிலை
மகள் வளர்ப்பாதனை பெண்ணுமையே பச்சை பட்டு கட்டி கொண்டு பழ.
பராபரமே. காட்ட அருள் இருக்க காணாது இருள் மலத்து நாட்டம் எனக்கு வரல் நன்றோ பராபரமே. எத்தன்மை குற்றம் இயற்றிடினும் தாய் பொறுக்கும் அத்தன்மை நின்னருளும் அன்றோ பராபரமே. எத்தனையோ தேர்ந்தாலும் என்னாலே இன்பம் உண்டோ சித்துருவே இன்ப சிவமே பராபரமே. மண்ணோடு விண் காட்டி மறைந்து மறையாருளை கண்ணோடு கண்ணாக என்று காண்பேன் பராபரமே. பஞ்சரித்து நின்னை பல கால் இறந்ததெல்லாம் அஞ்சல் எனும் பொருட்டே அன்றோ பராபரமே.
எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிரை அங்கங்கிருப்பது நீ அன்றோ பராபரமே. அனைத்துமாய் நின்றாயே யான் வேறா நின்னை நினைக்குமாறெங்கே நிகழ்த்தாய் பராபரமே. நின் போதத்தாலே நினைப்பும் மறப்பும் என்றால் என் போதம் எங்கே இயம்பாய் பராபரமே. ஒன்றை நினைந்தொன்றை மறந்தோடும் மனம் எல்லாம் நீ என்றறிந்தால் எங்கே இயங்கும் பராபரமே. கொழுந்தில் வைரமேன கோது அற உள்ளன்பி அழுந்தும் அவர்க்கே சுகமுண்டாகும் பராபரமே. பற்றும் பயிர்க்கு படற்கொழுந்து போல் பருவம் பெற்றவர்க்கே நின்னருள்தான் பேராம் பராபரமே. யோகியர்க்கே ஞானம் ஒழுங்காம் பேரன்பான தாகியரும் யோகம் முன்னே சார்ந்தோர் பராபரமே. அல்லும் பகலும் அறிவாகி நின்றவர்க்கே சொல்லும் பொருளும் சுமை காண் பராபரமே. எச்சில் என்று பூவை இகழ்ந்தோர்க்கு உனை போற்ற பச்சிலையும் கிள்ள படுமோ பராபரமே. அந்த கரணம் அடங்கத் துறப்பதுவே எந்த துறவினும் நன்றென்றாய் பராபரமே. தன்னை அறிந்தால் தலைவன் மேல் பற்றலது பின்னை ஒரு பற்றும் உண்டோ பேசாய் பராபரமே. அன்பால் கரைந்து கண்ணீராறு கண்ட புண்ணியருக்கும் பால் வர வழிதான் உண்டோ பராபரமே. தன்னை அறிந்தருளே தாரகமா நிற்பதுவே உன்னை அறிதற்குபாயம் பராபரமே.